ஹாய்.
ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம். ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போய்க்கலாம்.
நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், பிடிக்கவே முடியல எனக்கு.
ஆ, அது எனக்கு அப்படியே வந்துருக்கேன், அவங்களே வந்துருக்காங்க.
ஏய் ஏய் போ, ஏய் போ, விடு.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்ல, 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 ஒண்ணு இல்ல.
போடு போடு.
இல்ல கழுத்துல குடம்
சரி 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 சரி
ஒன்று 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 ஒன்று.
ஏய் கழுத்தில் கொடை மாட்டிடுச்சு, அதை மட்டும் எடுத்து விடுறாங்க.
சரிடா, சரிடா.
அது கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு பக்கம் ஆகி போச்சு, பாஞ்சு நாள் ஆயிடுச்சு. டேய் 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 கருவாயா கம்னரு.
இல்ல நெட்டை பிச்சுட போறது
எப்படியும் நெட்டை கட் பண்ணி தான் எடுக்கணுமா?
இல்ல நெட்டை கட் வேற நெட் கூட வாங்கிக்கலாம்.
வாய் கட்டிக்கலாமா? அவனு கட்ட முடியாது.
இருப்பா, நீ நல்லா பார்த்துட்டு வாய் கட்ட முடியாது.
சரிடா, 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 சரி சரி சரி. ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.
சரிம்மா, பிஸ்கெட் இருக்குமா, பால் இருக்குமா, இருமா.
சரியா?
சரி, குழந்தை மேல பட்டு போச்சு தம்பி அந்த கத்தி.
அண்ணா சிஸ்டர் இருக்குங்களா? சிஸ்டர் இருந்தால் நல்லா இருக்கும்.
சிஸ்டரா அவ கிட்ட சிஸ்டர் நான் பாருங்க இவ்வளோ பிளான் பண்ணா டக்குன்னு கொண்டு கொண்டு வராங்க.
ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா.
கழுத்துல கழுத்துல போட்டு கழுத்துல கட்டலாம்.
இல்லம்மா, பாத்துக்கலாம். ரிலாக்ஸா இருங்கப்பா, மெதுவா பண்ணிக்கலாம்.
நான் சரியா இன்டர்டேட் பண்ணா
கொரடு கிடைக்காதா? இங்க ஏதாவது கட்டிங் பிளேயர் மாதிரி கிடைக்குதா?
தப்பா புதுசா
கட் ஆகுதா? குட் பாய். சமத்துடா,
இது அது மேல படம். சரி, I will not sorry very much.
சமத்துடா, சமத்துடா, அழகுடி
No
சமத்து.
பிஸ்கெட்னா பிரிச்சு
அழகு. நீங்க பிடிக்கிறதுக்கே நிக்க மாட்டாங்க. இந்த ஒரு வாரம் ஊர் பக்கம் வர மாட்டான். சரி, ஆச்சு ஆச்சு ஆச்சு.
ஆச்சுடா.
நீங்கள் அப்புறம் வீடியோ எனக்கு போடுங்க மேடம். என்னோட பதட்டத்தில் எனக்கு எதுவும் பண்ண தெரியல.
நம்ம ரிலாக்ஸா எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவா இருக்குமோ அவ்வளோ அழகெல்லாம் கூலா வெளியே போயிடுது. நம்ம பயந்தோம்னா அதுவும் பயந்து.
ரெண்டு மூணு ஸ்டிக்கி ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கு.
இருப்பா இருப்பா, ஆமாம் ஆமாம் இருப்பா.
அண்ணா, அந்த நெட்டு மட்டும் கையில எடுத்து வச்சு.
எதை
இல்லை எடுக்க வேணாம், ஓப்பன் பண்ண வேண்டாம். முதல்ல எல்லாம் எடுத்துட்டோமா.
புரியல வினய், என்ன சொல்றீங்க?
இல்ல, அந்த நெட் எடுத்து கையில எடுத்து வச்சு.
இந்த ரோட்டுக்கு வராம இருக்கவா?
ஆ,
ம்.
கொஞ்சம் இந்த பக்கம் நின்னுக்கிட்டீங்கன்னா இந்த பக்கம் வர விடாம பண்ணிக்கோங்க. தள்ளி இங்க வந்து
ரோட்டு
வினய் வரலன்னா நேரம் உட்கார்ந்துருப்பேன் அவரைதான்.
அவன் அவனுக்கு தெரியும்.
என் பலமே வினய் மட்டும்தான். சரிடி இரு, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, போயிரு போயிரு போயிரு. Good bye.
Bye, welcome madam. இது ஆயிருக்கா பாருங்க மேடம், இருக்காடு.
ஆயிடுச்சுண்ணா,
ஓகே, பார்த்துக்கலாம்.
ஐயா அதை அதை எடுத்து
அவ்வளோதான். சரி சரி சரி,
சரிம்மா, பிஸ்கட் இருக்குமா, பால் இருக்குமா, இருமா.
ஒண்ணு இல்லை, சரியா?
சரி, குழந்தை மேல பட்டு போச்சு தம்பி. அந்த கத்தி
ஆ, சிஸ்டர் இருக்குங்களா? சிஸ்டர் நல்லா இருக்கும்.
சிசரா அவ கிட்ட சார் சிசர்ஸ் இருக்கா? நான் பாருங்க இவ்வளோ பிளான் பண்ணேன், கட்டிங் பொண்ணும் கொண்டு வரேன்.
ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லடா.
அது கழுத்துலையும் கழுத்துல பட்டுருவாங்க. கழுத்துல பட்டதுன்னா நம்மளுக்கு
இரு இரு,
தூக்கி பிடிச்சி வேணா பண்ண உடப்பு.
அது ரொம்ப டைட்டா இருக்கு.
இல்லை மேம், பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. நீங்க ரிலாக்ஸா இருங்க, மெதுவாக பண்ணிக்கலாம்.
அதான் என் பையன் இன்டர்ஃபியர் பண்ணாத.
கொரடு கிடைக்காதா வினய்? இங்க ஏதாவது கட்டிங் பிளேயர் மாதிரி கிடைக்குமா?
ஆ, இல்ல, கட் ஆகுது.
இது கட் ஆஃப் புதுசாக இப்போதான் வாங்கினேன்.
கட் ஆகுதா?
ஸ்லோ ஸ்லோ ஆயிட்டுங்கண்ணே.
குட் பாய்.
கையிலேயே பிரிச்சு எடுக்க முடியலன்னு பாருங்க.
சமத்துடா
மெதுவாக அது மேலே படாமல். சரி, I will not interfere.
சமத்துடா
சாரிடா, சாரி வினய்.
சமத்துடா, அழகுடி இது
தங்கம்
சமத்து.
பிஸ்கெட்லாம் பிரித்து வச்சுக்கோங்க.
அவன் நீங்க பிடிக்கிறதுக்கே நிக்க மாட்டான். இனி இந்த ஒரு வாரத்துக்கு ஊர் பக்கமே வர மாட்டான். சரி, ஆச்சு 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 ஆச்சுடா.
நீங்கள் அப்புறம் வீடியோ எனக்கு போடுங்க மேடம். என்னோட பதட்டத்தில் எனக்கு எதுவும் பண்ண தெரியல.
நம்ம ரிலாக்ஸா எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவா இருக்குமோ அவ்வளோ அழகெல்லாம் கூலா வெளியே போயிடுது. நம்ம பயந்தோம்னா அதுவும் பயந்துக்கும்.
ஒரு ரெண்டு மூணு ஸ்டிக்கி ஒட்டி இருக்கிற மாதிரி இருக்கு மேடம்.
இருப்பா இருப்பா, ஆமாம் ஆமாம் இருப்பா.
அப்படியா?
அண்ணா, அந்த நெட்டு மட்டும் கையில எடுத்து வச்சுக்கோங்க.
எதை
இல்லை எடுக்க வேணாம், ஓப்பன் பண்ண வேண்டாம்.
அந்த இன்னொரு
முதல்ல எல்லாம் எடுத்துட்டோமா கிளியரா?
புரியல வினய், என்ன சொல்றீங்க?
இல்ல, அந்த நெட் எடுத்து கையில எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த ரோட்டுக்கு வராம இருக்கவா?
ஆ.
தம்பி
இது கொஞ்சம் இந்த பக்கம் நின்னுட்டீங்கன்னா இந்த பக்கம் வர விடாம பண்ணிக்கோங்க.
ஃபுல்லா ஃப்ரீயா எடுத்தா மட்டும் இன்னொரு இடத்துல சிக்கின்னு
கரண் இங்க வந்துரு. ரோட்டுக்கு வந்துட போகுது.
முதல்ல ரெடியா வச்சுக்கோங்க. யார் பிடிப்பாலும்
இதை விரிச்சு வச்சுக்கோ, இப்படி பிடிச்சி வச்சுக்கோ. அந்த அந்த பக்கம் வச்சுக்கோ.
பாட் பாட்டா பிடிச்சி வச்சு ஆக்டிவாக கை பிருந்தா ரியலி கிரேட்.
எனக்கு பேக் போன வினய் தான் மேம்.
வினய் நன்னா பிடிப்பான்.
வினய் வரலன்னு நேரம் புடிச்சிட்டு இப்படி உட்கார்ந்துருப்பேன், அவ்வளவுதான்.
கீழே விழுந்து
அவன் அவனை தெரியும் எனக்கு நல்லா.
என் பலமே வினய் மட்டும்தான்.
கையெடுத்து கையெடுத்து கையெடுத்து.
சரிடி,
இரு,
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல,
கடிக்க வரும்.
இல்ல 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 ஒண்ணு.
போயிரு போயிரு போயிருவான்.
குட் பாய். அதை எடுப்பா.
மேடம், இது ஆயிரத்தி ஐம்பது மேடம் ரெக்கார்டு.
ஐயோ, அதை அதை எடுத்துருப்பா ஓடுறத. அது அந்த பக்கம் போறதுனால கவலை இல்லை, திரும்ப இங்கதான் வரும். ஓ
இப்போதான் ஃப்ரீயாக இருக்கும் அது.
அவர் எடுக்கிறது எனக்கு
அவனுக்கு பிளெஸிங்ஸ் கொடுங்க நிறைய.
பல நூறு ஆண்டு காலம் பல பெனிஃபிட் பல வரன்களை பெற்று இந்த தெய்வ குழந்தைகள் ஸ்ரே குட்டிகளை காப்பாத்து.
அவ்வளோதான்.